வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம சேனலில் சூப்பர் ஹெல்த்தியான சத்துக்கள் நிறைந்த சிகப்பு கீரை தண்டை கடையல் செய்வது எப்படி என்று பார்க்கலாம். சிகப்பு கீரை நம் சத்தத்தை சுத்தப்படுத்தி இரும்பு சத்து கொடுத்து உடம்புக்கு ஃபுல் எனர்ஜி தரும். அதுவும் தண்டையோட சுவை தான் வேற லெவலு. வாங்க ஆரம்பிக்கலாம்.
வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலை உங்களை மீண்டும் சந்திப்பதில் ரொம்பவே சந்தோஷங்க. இன்று நம்ம வீட்டில் எல்லாருக்கும் பிடிச்ச ரொம்ப ஹெல்த்தியான சிகப்பு தண்டு கீரை கடையல் செய்வது எப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். சி சிகப்பு தண்டு கீரை வந்து ரத்த சோகை குறைக்குங்க, இரும்பு சத்து வந்து அதிகப்படுத்தும், உங்களுக்கு உடலுக்கு குளிர்ச்சி தரவும் உதவுதுங்க, ரத்த ஓட்டத்தை வந்து சீராக்கவும் உதவும், நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும். ஹெல்த்தியான ரெசிபி இது. அப்படின்னா நேரத்தை வீணாக்காம சுவையும் ஆரோக்கியமும் கலந்து இந்த சிகப்பு தண்டு கீரை கடையலை செஞ்சு பார்ப்போமா? இப்போ நான் வந்து ஃப்ரெஷ்ஷான ஒரு கத்து கீரை எடுத்திருக்கேன். எங்கள் மாடி தோட்டத்தில் விளைஞ்சது இது. இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன். கடையல் செய்வதற்கு ஒரு கப்பில் வந்து பாசிப்பயிறு எடுத்துக்கலாங்க. அது ஒரு குக்கரில் போட்டுருங்க. பச்சை மிளகாய் நம்ம எடுத்துக்கலாங்க,
போட்டுக்கலாம். நீங்கள் இருக்கிற கீரை பொறுத்து தாங்க. நீங்கள் கூடிய குறைச்சி நீங்கள் காரத்தை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. மஞ்சத்தூள் ஆட் பண்ணால் அந்த கீரையோட நிறம் வந்து சேஞ்ச் ஆகாது. லைட்டாக உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயத்தூள் ஆட் பண்ணால் நல்லா ஜீரணமும் இருக்கும், வாசனை கம கமனுங்க. இப்போ வாஷ் பண்ணி வச்ச நம்ம சிவப்பு கீரை தண்டு கீரை போட்டுக்கலாங்க. இப்போ முங்குற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மூடி போட்டுட்டு நம்ம ஒரு மூணு விசில் விட்டுடலாங்க. மூணு விசில் விட்டு நம்ம எடுத்திருக்கோம். இப்போ நம்மக்கிட்ட வந்து ஒரு சட்டி இருக்குது, கொத்து சட்டி. அதில் நம்ம வந்து கடைஞ்சிடலாங்க. இதை மாதிரி நல்லா மேஷ் பண்ணிடலாம் சூப்பராகவே. இப்போ நான் என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சட்டி இருக்குங்க.
ஸோ இந்த மாதிரி சட்டியில் நம்ம கடையும் போது கடைஞ்சி சாப்பிட்டோன்னா அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்குங்க. ஏதாவது மண் சட்டிங்க, அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் பருப்பு இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் ஆட் பண்ணியிருக்கிறது பாசிப்பயிறு தாங்க. சப்போஸ் உங்ககிட்ட பாசிப்பயிறு இல்லைன்னா நீங்கள் துவரம் பருப்பு கூட நீங்கள் ஆட் பண்ணி செய்யலாம். பட் பாசிப்பருப்பு ஆட் பண்ணி செய்யுங்களா, டேஸ்ட் நல்லாயிருக்கும், தனி டேஸ்ட்.
சப்போஸ் உங்கள் வீட்டில் ஜென்ஸ் யாராக இருந்தாங்கன்னா அவங்கள வச்சு கூட நீங்கள் கடையை சொல்லலாம். சூப்பராக வந்து கடைஞ்சிட்டோம். அங்கங்கே பாருங்களேன் பருப்பு சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு ரெண்டு இல்லைன்னா மூணு நாள் நீங்கள் எடுத்துக்கலாம். உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்குங்க. நீங்கள் வந்து மாடி தோட்டத்தில் இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து காயை வந்து இந்த மாதிரி வந்து கீரையை வந்து பார்த்தீங்கன்னா பறித்து செய்யும் போது அந்த ருசியும் அந்த உடம்புக்கு ஏற்ற ஒரு ஆரோக்கியமாகவும் இருக்குங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாங்க. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா தாளிக்கிறதுக்கு ஒரு கரண்டி எடுத்திருக்கேன். தேவையான அளவுக்கு நம்ம தாளிக்கிற அளவுக்கு ஒரு வந்து எண்ணெய் ஆட் பண்ணிட்டோம். வரமிளகா ஒரு மூணு கிள்ளி போட்டிருக்கேங்க. வரமிளகா பாருங்க நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் நான் வீட்டில் செஞ்ச வடகம் ஆட் பண்ணிக்கலாங்க. உங்ககிட்ட வடகம் இருந்தால் பாருங்க. சப்போஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் கடுகு, கருவேப்பிலை அண்ட் வெங்காயம் போட்டு நீங்கள் தாளிச்சு எடுத்துடலாம். இப்போ தாளிச்சதை வந்து இதில் ஊற்றிடலாங்க. பாருங்க சூப்பராக சவுண்ட் வருது. வடகம் ஆட் பண்ணாவே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தனி டேஸ்ட்டாக இருக்கும், கம கமன்னு வாசனை இருக்குங்க. பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் வந்து கிண்ணத்தை தூக்கிட்டு வருவாங்க. இப்போ பாருங்க சூப்பரான சிவப்பு கீரை தண்டிக்கீரை என்னுடைய ஸ்டைலில் ஒரு கடையல் ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க சர்வ் பண்ணிடலாம். சுட சுட சாதங்க, மணக்க மணக்க செம்மையா இருக்கு. இதுதான் நம்ம இன்று செய்த ஆரோக்கியமான சுவையான இருக்கும் சிகப்பு கீரை தண்டு கடையலுங்க. உங்க வீட்டுல உடனே செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை என்னுடைய கமெண்ட் செக்ஷன்ல சொல்ல மறந்துடாதீங்க. ஒரு தடவை சாப்பிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சாப்பிடுவீங்க. ஒரு கரண்டி சாப்பிட்றவங்க கூட ரெண்டு தடவை போட்டு வந்து சாப்பிடுவாங்க. அவ்வளோ மெய் மறந்து போயிடுவீங்க இதை சாப்பிட்ட உடனே. உடம்புக்கு ஆரோக்கியமாகவும் குளிர்ச்சியாகவும் இருக்கும். இது வாரத்துக்கு ஒரு டூ டூ த்ரீ டைம்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். அவ்வளோ நல்லதுங்க இது உடம்புக்கு. அவ்வளோ சூப்பராக உங்களுக்கு பூஸ்ட், எனர்ஜியை பூஸ்ட் பண்ணும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்க. நீங்கள் நிறைய விதமான கீரைகளை நீங்கள் செஞ்சுருப்பீங்க. பட் இந்த மாதிரி வந்து சிகப்பு கீரை தண்டு கடையில் நீங்கள் செஞ்சிருக்க மாட்டீங்க, பார்த்துருப்பீங்க. பட் செய்யணும்னு ஆசைப்படுறீங்களா? உடனே என்னுடைய வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியும் கூட இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்கு உடனே வரும். இங்கே பாருங்க, நான் வீட்டில் செஞ்ச வத்தலுங்க இது. அந்த ரெசிபியும் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு மேபி இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன டிப்ஸ் வந்து உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேங்க. ஏன்னா உங்களுக்கு மேபி அது யூஸ்ஃபுல்லாக இருக்க இருக்கலாம். என்னுடைய வீடியோவை முழுசாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நாளைக்கு இதே மாதிரி சூப்பரான ஹெல்த்தியான டிஷ்ஷை சந்திக்கும் வரை இப்போ உங்களுடைய அலைமையில விடைபெறுவது take care, love you all, bye bye.